ஒரு சகோதரர் கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அவர்கள் திருமணம் செய்வதற்கு ஒரு நாளை அவர்களுடைய வசதிக்கேற்ப தெரிவு செய்துவிட்டு அதற்கு பிறகு சிலர் அது ஒரு தேய்பிறையாக இருப்பதனால் அந்த நாளில் அந்த நேரத்தில் திருமணம் செய்யாமல் வளர்பிறையில் திருமணம் செய்வதுதான் நல்லது அப்படி என்று சொல்கிறார்களாம். இது சம்பந்தமாக மார்க்கத்துடைய நிலை என்ன என்று கேட்டிருக்கின்றார். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே இப்படி பார்ப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் என்பதை திட்ட தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்திவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதாவது சகுனம் பார்ப்பது அரபியிலே தஷாவும் தத்தையூர் என்று சொல்வார்கள். இப்படி சகுனம் பார்ப்பது மார்க்கத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அதனால் எந்த பயனும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். லா தி லா தியரத்த, அந்த சகுனத்தினால் எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாட்டை அது எந்த ஒரு மாற்றமும் அதை என்ன செய்ய முடியாது, ஏற்படுத்த முடியாது. அது மட்டுமல்லாமல் சகுனம் பார்ப்பது வந்து அத்தியரத்து ஷிர்குன் என்று நபி அவர்கள் மூன்று முறை சொல்லியிருக்கிறார்கள். இப்படி சகுனம் பார்ப்பது ஷிர்க் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே நாம் ஒரு வேலையை செய்கின்ற பொழுது, செய்ய நினைக்கின்ற பொழுது அதனை ஏதாவது ஒன்று தடுக்குமேயானால், நாம் மனதிலே கருதக்கூடிய ஒரு விஷயத்துக்காக வேண்டி நாம் அதை செய்யாமல் விடுவோமேயானால் அதுதான் சகுனம் என்பது. எனவே இப்படி சகுனம் பார்ப்பது, ஏதாவது இப்போ நாம் ஒரு பயணம் போய் செல்ல போகிறோம். இப்படி பயணம் செல்ல போகின்ற பொழுது ஒரு பாதையிலே ஒரு யாருக்காவது ஒரு ஆபத்து நடக்கிறது என்றால் உடனே நாம் என்ன செய்கிறோம், அந்த பயணத்தை ரத்து செய்கிறோம். அல்லது யாரையாவது நாங்கள் ஒரு குருடரையோ அல்லது இப்படி ஏதாவது ஒரு மோசமான ஒரு காட்சியை கண்டால் அதனை நாங்கள் ரத்து செய்கிறோம் என்றால் இது சகுனத்தில் அடங்கும். இதே போன்றுதான் நாம் ஒரு திருமணம் செய்ய போகிறோம். அந்த நேரத்தில் அது இந்த நாளாக இருக்கிறது அல்லது ஒரு இப்படியாக பார்ப்பது வந்து மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று, இது கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹு தாலா குர்ஆனிலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தை பற்றி சொல்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் வருகின்ற பொழுது அவர்கள் என்ன சொல்வார்களாம், இது மூ இது வந்து எங்களுக்கு கிடைத்தது, இது எங்களுக்கு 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 கிடைத்த ஒரு நல்ல விஷயம், இது எங்களால் ஏற்பட்டது. ஒரு கெட்ட விஷயம் வரும் பொழுது எத்தையரு பி மூசா வமமாகு, மூசாவாலும் அவரோடு இருப்பவர்களும் தான் எங்களுக்கு இந்த கெடுதி அப்படி என்று அவர்களை வைத்து என்ன செய்வார்கள், அவர்களால் ஏற்பட்ட கெடுதி அப்படி என்று சொல்வார்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், அலா இன்னமா தாயிருஹும் இந்தல்லாஹி வலாக்கின் அக்ஸரஹும் லா யஅலமூன். அல்லாஹ்விடத்தில் தான் ஒரு நல்லது கெட்டதெல்லாம் இருக்கிறது, அதிகமாக அவர்கள் அதிகமானவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே நல்லது கெட்டது அல்லாஹ் அல்லாமல் அல்லாஹ் எந்த விஷயத்திலே இதனால் நீங்கள் இந்த நேரத்திலே இதை செய்யக்கூடாது என்று சொல்லவில்லையோ அந்த இடத்திலே நாங்கள் அதை செய்யக்கூடாது என்று கருதினால் அது ஒரு மடமை, அதை வந்து ஒரு அறிவில்லாத ஒரு செயல் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அதிகமானவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இப்படி பல சமூகங்கள் பல கூட்டங்கள் இப்படி சகுனம் பார்த்ததாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே இப்படி பார்ப்பது மிக ஒரு மோசமான ஒரு பாவமான இணை வைப்புக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு செயல் என்பதை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் வந்து எதை செய்வதாக இருந்தாலும் அவன் அல்லாஹு தாலாவின் மீது தான் தவக்குல் வைக்க வேண்டும், அவன் மீது தான் பாரம் சாட்ட வேண்டும், அவனுடைய முழு நம்பிக்கையும் அல்லாஹுவில் தான் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா ஏற்படுத்தாத ஒரு செயல் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்தால் அல்லது அதற்கு நாங்கள் பயப்பட்டால் எங்களுடைய உள்ளத்தை நாம் அல்லாஹ் அல்லாத ஒருவரோடு தொடர்புபடுத்துகிறோம். அல்லாஹ் அல்லாத ஒன்று ஒரு விஷயத்திலே நாங்கள் தொடர்புபடுத்துகிறோம். இப்படி தொடர்புபடுத்துவது மார்க்கத்திலே பாவமான ஒரு செயல்பாடு. இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜாஹிலியா காலத்தில் இப்படிப்பட்ட வழமைகள் இருந்தது. ப பறவைகளை பறவை வலது பக்கத்துக்கு பறந்தால் அதை அந்த வேலையை செய்வார்கள், இடது பக்கத்துக்கு பறந்தால் செய்ய மாட்டார்கள். இதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைத்து எறிந்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த சில நாட்கள் சில மாதங்களிலே திருமணம் முடித்தால் அந்த திருமணம் சரியாக அமையாது, அப்படி அது அந்த பொருத்தமாக இருக்காது என்றெல்லாம் நம்பிக்கை அவர்களிடத்தில் இருந்தது. அதனால் தான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிம்லே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே, ஜாஹிலியா காலத்திலே ஒரு அதாவது ஷவ்வால் மாதத்திலே திருமணம் முடிப்பது நல்லதில்லை என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவ்வால் மாதத்திலே தான் இன்னும் என்னை திருமணம் முடித்தார்கள், அக்குது செய்தார்கள், ஒப்பந்தம் செய்தார்கள். அதே போன்று செவ்வால் இன்னொரு செவ்வால் மாதத்திலே தான் என்னோடு அவர்கள் கூடி வாழ்வதற்கு ஆரம்பித்தார்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். என்னை விட என்னை விட உங்களில் யார் தான் நபி அவர்களிடத்திலே அதிக சந்தர்ப்பத்தை வாய்ப்பை நல்ல இதை பெற்றவர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக அன்பான ஒரு நேசமான ஒரு நெருக்கமான ஒரு மனைவியாக, நபி அவர்களுடைய மிக விருப்பத்துக்குரிய மனைவியாக இருந்தார்கள். எனவே இப்படியான நம்பிக்கைகள் வந்து எந்த ஒரு மாற்றத்தையும் அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாட்டிலே செய்ய போவதில்லை. அது மட்டுமல்லாமல் அதிலே நாங்கள் நம்பிக்கை வைப்பது ஒரு இறைவனுக்கு அல்லாஹு தாலாவுக்கு இணை வைப்பது, அல்லாஹு தாலாவோடு செயலோடு சம்பந்தப்பட்ட ஒன்றோ ஒன்றை நாங்கள் இன்னொரு விஷயத்தில் இன்னும் அல்லாஹ் இந்த இப்போ அதாவது தேய்பிறைக்கு அதில் எந்த ஒரு மாற்றத்தையும் அல்லாஹு தாலா வைக்கவில்லை. தேய்பிறையினால் தேய்பிறையினால் திருமணம் முடிப்பதனால் அல்ல அதில் ஒரு நல்ல காரியத்தை செய்வதனால் அதனால் உங்களுக்கு பாதிப்பு வரும் என்ற எந்த ஏற்பாட்டையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தவில்லை. அப்படி ஏற்படுத்தினதாக எங்களுக்கு சொல்லவில்லை. நாம கற்பனை பண்ணி அல்லாஹ் அல்லாதவர்கள் அல்லாஹ் அல்லாத ஒன்றின் மீது அல்லது அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது நாங்கள் எங்களுடைய பயத்தையோ அல்லது எங்களுடைய எங்களுடைய உள்ளத்தையோ சம்பந்தப்படுத்துவோமே ஆனால் அது வந்து மிக ஒரு எங்களை சிறுக்குக்கு இணை வைப்புக்கு இட்டு செல்லக்கூடிய ஒன்று என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு அல்ல ஒரு நல்லது ஏற்பட வேண்டுமென்றாலும் தீயது ஏற்பட வேண்டுமென்றாலும் அல்லாஹு தாலா தான் அதை எங்களுக்கு ஏற்படுத்த வேண்டுமே தவிர, அல்லாஹு தாலாவின் மூலமாக தான் அது ஏற்படுமே தவிர எங்களால் அதை வேறு எந்த ஒன்றினாலும் அது ஏற்பட முடியாது. அப்படி நம்பிக்கை வைப்பது எங்களுடைய எங்களிடத்திலே தவக்குல் பலவீனமாக இருக்கிறது, எங்களுடைய ஈமான் பலவீனமாக இருக்கிறது என்பதற்கு தான் அது ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதனால் தான் இமாம் இப்னு கையும் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், அத்ததையரு அத்ததையுர் ஹுவ தஷாஉமு பிமர்இயின் அவ் மஸ்மூயின். நாங்கள் பார்க்கக்கூடிய ஒன்று அல்லது கேட்கக்கூடிய ஒன்றை வைத்து நாங்கள் அதாவது தஷாவும் அதனால் நாங்கள் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நாங்கள் நம்புவோமே ஆனால், அது ஒரு மனிதன் உதாரணமாக ஒரு பயணம் செல்கின்ற பொழுது அவர் சொல்லி காட்டுகின்றார், அதிலிருந்து அவன் திரும்புவானே ஆனால், அதை செய்யாமல் தடுத்து கொள்வானே ஆனால், ஃபகத் கரஅ பாப ஷிர்க், அவன் ஷிர்க்குடைய வாயிலை தட்டு விடுகிறான், பல் வலஜஹு, ஷிர்க்குக்குள் நுழைந்து விடுகிறான். வபரிஅ மின தவக்குலி அலல்லாஹி சுபஹானஹு, அல்லாஹ் சுபஹானஹு தாலாவின் மீது தவக்குல் வைப்பது, அவன் மீது பாரம் சாட்டுவதிலிருந்து நீங்கிக் கொள்கிறான். வஃபதஹ அலா நஃப்ஸிஹி பாபல் ஹௌஃபி வத்தஅல்லுகி பிகைரில்லாஹ், அதே போன்று அல்லாஹ் அல்லாதவர்களை பயப்படுவது, அல்லாஹ் அல்லாதவர்களோடு தங்களை சம்பந்தப்படுத்திக் கொள்வது, உள்ளத்தை சம்பந்தப்படுத்திக் கொள்வது, இந்த கதவை அவன் திறந்து விடுகிறான். வதாலிக காத்திஉன் அலா மகாமி இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், நாங்கள் தொழுகையில் ஓதுகிறோம், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் என்று கேட்கக்கூடிய அந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு அது முரணாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹு தாலாவுடைய குர்ஆனிலே சொல்ல சொல்கின்றான், ஃபஅபுத்ஹு வ தவக்கல் அலைஹி, நீங்கள் நீ அல்லாஹுவை வணங்குவீராக, அவன் மீது அவன் மீதே தவக்குல் வைப்பீராக அல்லாஹ் என்று சொல்கின்றான். எனவே அந்த வசனத்துக்கும் அது முரண்படுகிறது. அதே போன்று அலைஹி தவக்கல் துவ இலைஹி உனீப், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அவன் மீதே நான், அல்லாஹ்வின் மீதே நான் தவக்குல் வைத்தேன், அவன் பக்கமே நான் மீண்டு செல்கிறேன் என்ற வசனத்துக்கும் அது முரண்படுகிறது என்றெல்லாம் அவர் தெளிவுபடுத்துகின்றார். எனவே இது மாதிரியாக நாங்கள் அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது எங்களுடைய தவக்குலை ஏற்படுத்துவது மிகப்பெரிய ஒரு தவறு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா எங்கள் இந்த இந்த விஷயத்தை ஒரு காரணமாக இதை த ஒரு காரணமாக வைக்கவில்லை. அதாவது தேய்பிறையிலே இப்படி திருமணம் செய்தால் அது நல்லாக இருக்காது என்று அல்லாஹு தாலா சொல்லவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரவில்லை. இது நாம கற்பனை பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். எனவே இந்த விஷயம் கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டும். இப்படியான ஒரு விடயம் நம்மை தடுக்குமேயானால் நம்மை த நம்மை தடுக்குமே ஆனால் அதிலே நாங்கள் அந்த சிறுக்குடைய ஒரு வழியிலே நாங்கள் தேர்வு செய்து விட்டோம் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். எனவே எங்களை அது தடுக்கக்கூடாது. அதல்லாமல் ஃபஅலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். அதாவது அபூதாவுதிலே வரக்கூடிய உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே துக்கிரத்து துயரத்து இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சகுனம் பார்ப்பது சம்பந்தமாக கேட்கப்பட்டது, தியராவை பற்றி கேட்கப்பட்டது. அந்த நேரத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், அஹ்சனுஹல் ஃபஅலு, அதில் சிறந்தது ஃபஅல், வலா தருத்து தருத்து முஸ்லிம், அது முஸ்லிமை அது வலா தருத்த முஸ்லிமன், ஒரு முஸ்லிமை அது தடுக்கக்கூடாது என்று சொன்னார்கள். அதாவது ஒரு முஸ்லிமை தடுக்காது. அதாவது ஃபஅல் என்றால் இப்போ ஒருவர் இன்னொரு ஹதீஸில் நபி அவர்கள் சொன்னார்கள், அல் கலிமத்து தய்யிப், ஒரு நல்ல வார்த்தை. ஒருவர் உதாரணமாக ஒருவர் வெளியிலே ஒரு வே ஒரு செயலை செய்ய போகின்றார் அல்லது வெளியிலே போகிறார். அந்த நேரத்திலே ஒருவர் ஒரு சந்தோஷமான செய்தியை செல்கின்றார், அல்லது ஒருவரை ஒருவர் தன்னுடைய மகனை பார்த்து யா ரஷீத் என்று அழைக்கின்றார். ரஷீத் என்றால் நேர்வழி பெற்றவன், அல்லது யா ஃபாத்திஹ் வெற்றியாளன் என்று அழைக்கின்றான். இப்படி அழைக்கின்ற பொழுது இவர் நினைக்கின்றார் வெற்றி என்ற ஒரு சொல் அங்கே வருகின்ற பொழுது அதை நினைத்து என்ன செய்கிறார், நான் போகின்ற வேலை எனக்கு அது வெற்றியாக அமையும் என்று நினைத்தால் அப்படி ஒரு நல்ல விஷயத்தை நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் எங்களை நாங்கள் செய்ய போகின்ற ஒரு விஷயத்தை அது ஒரு தடுக்குமே ஆனால் அந்த அந்த மாதிரியான சகுனம் கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். மக்களை பொறுத்தவரையில் சிலர் என்ன செய்வார்கள் என்றால், இப்படியான அவர்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போ செல்கின்ற பொழுது ஏதாவது இப்படியான ஒரு த மோசமான ஒரு காட்சியோ அல்லது மோசமான ஒரு விஷயமோ அவர்களுக்கு காது கட்டினால் அந்த விஷயத்தை செய்ய செய்யாமல் இருப்பார்களே. ஆனால் அவர் சிறுக்குடைய பாபிலே நுழைந்து, அதாவது சிறுக்குடைய வாயிலே நுழைந்து விடுகிறார். அது அவர் மார்க்கத்தை விட்டும் அவரை வெளியேற்றாத சிறுக்காக அது இருந்தாலும் அது ஒரு சிறிய சிறுக்கென்ற வகையிலே அது அடங்கும். சிறிய சிறுக்கென்பதும் மார்க்கத்திலே மிக பெரிய ஒரு பாவம் என்பதை நாங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அது மார்க்கத்தை விட்டு அவரை வெளியே வெளியேற்றாதே தவிர அவர் அது மிகப்பெரிய பாவங்கள் எல்லாம் மிகப்பெரிய பாவம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சில பேர் என்ன செய்வார்கள், இப்படி ஏற்பட்டால் பயத்தோடு செய்வார்கள், அச்சத்தோடு செய்வார்கள். அப்படி கூட செய்யக்கூடாது. அல்லாஹ்வின் மீது முழுமையாக தவக்குள் வைத்துவிட்டு நாம் எம்மருடைய எங்களுடைய அந்த நாம் எதை நினைத்தோமோ அதை செய்து முடிக்க வேண்டும். இதுதான் எங்களுக்கு மார்க்கம் காட்டித்தரக்கூடிய, இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய சரியான வழிமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த இதை சொல்லப்பட்ட பொழுது அவர்கள் அந்த ஹதீஸில் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஃபைதா ரஹ ரஆ அஹதுக்கும் மா யக்ரஹ், உங்களில் ஒருவர் அவர் விரும்பாத ஒன்றை கண்ட கண்டால் அல் அவர் என்ன சொல்லட்டும் என்றால், அல்லாஹும்ம லா யஅதி பில் ஹஸனாத்தி இல்லா அன்த், யா அல்லாஹ் உன்னை தவிர நல்ல விஷயங்களை யாரும் கொண்டு வர முடியாது, யாரும் கொண்டு வர மாட்டார்கள். வலா யத்ஃபஉ ஸய்யாத் இல்லா அன்த், உன்னை தவிர யாரும் தீயதை தடுக்கவும் முடியாது, நீதான் தீயதை தடுப்பவனும் நல்லதை ஏற்படுத்துவனும் நீதான். வலா ஹவுல வலா குவத இல்லா பிக்.
நாம் ஒரு நல்ல விஷயத்தை செய்வதற்குரிய ஆற்றலும் எங்களுக்கு கிடையாது, அதே போன்று ஒரு தீய விஷயத்தில் இருந்து ஒரு பாவத்திலிருந்து தவிர்ந்து கொள்வதற்கும் எங்களுக்கு ஆற்றல் கிடையாது, உனக்கு வழிபடுவதற்கும் எங்களுக்கு சக்தி கிடையாது, இல்லா பிக் உன்னை கொண்டே தவிர என்று என்ற அந்த பிரார்த்தனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள். எனவே இப்படியான சந்தர்ப்பங்களிலே நாம் கட்டாயமாக இது போன்ற நிலைப்பாடுகளை நாங்கள் எடுக்கக்கூடாது. இப்படியான எண்ணங்கள் வந்தால் கூட நாம் இந்த துஆவை நாங்கள் ஓதி அவை அதனை நாங்கள் த தடுத்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அதாவது மன் ரத்தத் ஹுத்தைரத்து ஃபகத் காரஃப ஷிர்க், யாருக்கு சகுனம் யாரை தடுக்கிறதோ அவர் சிறுக்கை செய்து விட்டார் என்று சொல்லி காட்டினார்கள். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இது போன்ற செயல்பாடுகளிலிருந்து நாங்கள் தவிர்ந்து முழுமையாக அல்லாஹுவின் மீது எங்கள் நம்பிக்கை வைத்து அவன் மீது பாரம் சாட்டக்கூடிய நல்லடியார்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.